Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு முருங்கைக்காய், இரநூறு கிராம் கத்திரிக்காய், பத்து பல் பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், பெரிய எலுமிச்சை பழம் சைஸ் அளவு புளி, மூணு பழுத்த நாட்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கடாய் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வரைஞ்சி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டதுக்கப்புறமா நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து பார்த்து நல்லா வெந்து வந்திருக்கும். இதிலே பாதி வெ வேகாடு வெந்துடும். நல்லா அந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணோடனே நல்லா எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உடனே நம்ம இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையில தூவி இப்போ மூடி வச்சுக்கலாம். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு காய்கறி வெந்து நல்லா குழம்பு கொஞ்சம் திக்காகி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கலர் கலரிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.